ஒரு 2-3 விதம் இருக்கு. Physical healing, mental healing and emotional healing. இப்போ இந்த 3 டைப் ஆஃப் ஹீலிங்ஸ் இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்மளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டமா இருக்கு அப்படின்னா நம்ம பிசிக்கல் ஹீலிங் மட்டும் பண்ணிட்டு விட்டுருவோம். இல்லைன்னா எமோஷனல் ஹீலிங் மட்டும் பண்ணிட்டு விட்டுருவோம். இல்லைன்னா மென்டல் ஹீலிங் மட்டும் பண்ணிட்டு விட்டுருவோம். அப்போ அது வந்து ஒரு இன்கம்ப்ளீட் ப்ராசஸ் ஆயிடுது. எப்போ இந்த 3 டைப்லயும் நம்ம வந்து ஹீல் பண்றோமோ அப்பதான் நம்மளுக்கு வந்து ப்ராப்பரான 100% ஹீலிங் நடக்குது. நம்ம இது வரைக்கும் இந்த பிசிக்கல், எமோஷனல், மென்டல் ஹீலிங்லாம் எப்படி பண்ணிட்டு இருந்தோம் நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி விதத்துல ஃபர்ஸ்ட் அதை பத்தி பாத்துடலாம். அப்புறம் இதை நம்ம ப்ராப்பரா இந்த 3 டைப்ஸும் எப்படி ஹீல் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தியும் பார்க்கலாம். நம்ம லைஃப்ல ஏதாவது ஒரு பெயின் இந்த ஜென்மத்திலயோ இல்ல பூர்வ ஜென்மத்திலயோ ஏதாவது ஒரு வலிகள் நம்ம மனசுல இருக்கு. இந்த வலிகள் வந்து நம்ம சின்ன வயசுல இருந்து நம்ம கூடவே சில பெயின் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். சில நேரங்கள்ல இப்பதான் இந்த நிமிஷம் இந்த நொடி நம்மளுக்கு ஏதாவது ஒரு சங்கடம், கஷ்டம் ஒன்னா நம்மளாலேயோ இல்ல அடுத்தவங்களாலேயோ நம்மளுக்கு வருது. இல்லைன்னா அடுத்தவங்க பண்ற தப்பு, அதாவது அவங்க வந்து ஒரு ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருக்கு, இல்ல சிகரெட் பிடிக்கிறாங்க, இல்ல ஏதாவது ஒரு தப்பு பண்றாங்கன்னா அதுக்காக ஐயோ இப்படி இருக்காங்களே அப்படின்னு நினைச்சு நம்ம ஃபீல் பண்றது. அப்போ இந்த ஃபீல் பண்றதை மட்டும் நிறுத்துறதே இல்லை. நம்மளுக்கு எத்தனைதான் விஷயங்கள் பிரபஞ்சம் லைஃப்ல கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் டெய்லி ஏதாவது ஒரு விஷயத்த நினைச்சு நம்ம ஃபீல் பண்றோம். அப்போ நம்மளுக்கு இந்த ஆசை வேணும் அந்த ஆசை வேணும்னு நம்ம வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளோட வைப்ரேஷன் வந்து மிஸ்மேட்ச் ஆகும். மேட்ச் ஆனாதான் யூனிவர்ஸ் நம்மளுக்கு நம்ம கேட்ட ஆசையை கொடுப்பாங்க. இப்ப மிஸ்மேட்ச் ஆயிட்டே இருக்குன்னா அந்த பெண்டுலம் மாதிரி ஒன்னோட ஒண்ணு ஒன்னோட ஒண்ணு அது மேட்ச் ஆகாம இப்படியே போயிட்டே இருக்கும். அப்போ நம்மளோட ஆசைகள் பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு லேட் ஆகும் தானே. அப்ப இதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு இருக்கிற அந்த ஹீலிங் ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணணும். அப்படி நம்ம ஹீல் பண்ணணும்னா ஒரு 2-3 விதம் இருக்கு. Physical healing, mental healing and emotional healing. இப்ப இந்த 3 டைப் ஆஃப் ஹீலிங்ஸ் இருக்கு. இப்ப பிசிக்கல் ஹீலிங்னா இப்ப நீங்க எங்காவது அடிபட்டுட்டீங்க, அப்போ உடம்புல காயம் இருக்கு, அதுக்கு நம்ம மருந்து போடுறோம் செய்யறோம், அது மாதிரி ஏதாவது பண்ணிக்கலாம். இல்ல நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு பெயின் இருக்கு அப்படின்னா நம்ம வந்து அது ஒரு ஆயில் மசாஜ் அது மாதிரிலாம் கொடுக்கறது.
அது மாதிரி பண்ணும்போது அது வந்து பிசிக்கல் ஹீலிங் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சம் தெரப்பி எல்லாம் இருக்கும். சரியா? அப்போ அந்த தெரப்பி எல்லாம் போய் ஜாயின் பண்ணும்போது அவங்க வந்து பிசிக்கலா நிறைய விஷயங்கள் அவங்க வந்து ஹீலிங் எல்லாம் கொடுப்பாங்க. அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு ஓரளவுக்கு தான் சரியாகிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துக்கு நம்ம எவ்வளோ காசெல்லாம் கொடுத்து போய் அந்த ஹீலிங் சென்டர்ல போய் பண்ணிட்டு வருவோம். அவங்க பிசிக்கலா ஏதோ சம் ஒயர்லாம் செட் பண்ணி சம் வைப்ரேஷன்லாம் கொடுத்து, சரியா, இங்க அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாடியில இருக்கிற எல்லா இடத்துலயும் ஒரு சின்ன சின்ன இது மாதிரி ஒயர்லாம் செட் பண்ணி அது மாதிரி கொடுப்பாங்க. ஆனா ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா அப்ப என்னமோ நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். வித்தின் ஒரு 1 டேஸ் 2 டேஸ்லேயே அகைன் நம்ம வந்து பழைய நிலைமைக்கே வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாத மாதிரியே இருக்கும். இப்போ இந்த பிசிக்கல் ஹீலிங் மட்டும் பண்ணி நம்மளோட ஃபுல் ஹீலிங் பண்ண முடியாது. அப்ப நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்? எமோஷனல் ஹீலிங்க்கு போவோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோம் நம்ம எமோஷனல் ஹீலிங் தான் போவோம். நம்மளுக்கு ஏதோ ஒரு நடந்துருச்சு அப்படின்னா உடனேவே ஃபோன் பண்ணி எனக்கு இந்த மாதிரிலாம் ஆச்சு, இப்படி இப்படிலாம் ஆச்சு, இவங்க இது இது மாதிரிலாம் பண்ணாங்க, எனக்கு இதனாலலாம் எனக்கு இப்படி இப்படிலாம் கஷ்டமா இருக்கு, அவங்க மேலதான் தப்பு, இவங்க மேலதான் தப்பு, இந்த மாதிரிலாம் நடந்ததுன்னு ஃபுல்லா யாருக்கிட்டையாவது போனை பண்ணி ஒப்படைக்கிறது, இல்ல அக்கம் பக்கத்துல சொல்றது, இல்ல வந்து சொந்தக்காரங்க கிட்ட சொல்றது, இல்ல ஃபேமிலியில யார் இருக்காங்களோ ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ அம்மா அப்பாவோ பிள்ளைங்களோ ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி அந்த மனசை ஆத்திக்கிட்டே இருக்கலாம்னு அந்த எமோஷனல் ஹீலிங்க்கு அவங்க ட்ரை பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா ஒண்ணு பாருங்க, நெகட்டிவிட்டி தான் இன்னும் ஜாஸ்தி ஆகும். ஏன்னா எமோஷ்னலா நம்ம வந்து நிறைய வந்து அந்த விஷயத்த வெளியே எக்ஸ்பிரஸ் பண்ணி அதை வந்து சொல்லும் போது நம்ம ஹீல் ஆகுதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆக்சுவலா என்ன ஆகுதுன்னா உல்டாவா அது வந்து இன்னும் பெருசா வளரும். நம்ம சொல்லும் போது நம்ம கிட்ட கேக்குறாங்க பாருங்க, அவங்களுக்கும் இந்த நெகட்டிவிட்டி போய் டிரான்ஸ்ஃபர் ஆகும். அப்போ ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு அப்படியே பத்த வைக்கிற மாதிரி, சரியா? அப்ப இது வந்து இன்னும் வளருமே தவிர அந்த நேரத்துக்கு என்னமோ சுகமா இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே இந்த புரணி பேசி பேசி இவங்க இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க அப்படியே உச்சி குட்டிக்கிட்டே சொல்லுவாங்க. அந்த நேரத்துக்கு சொரணையா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஃபுல் டே ஏதோ மனசுக்குள்ளார நம்ம பேசுனது செஞ்சது எல்லாமே அது ஒரு நெகட்டிவிட்டி தானே, அது சும்மா இருக்குமா, அப்படியே தலைக்குள்ளார சுத்திக்கிட்டே இருக்கும். அப்ப என்னன்னா அது நிம்மதியா இருக்க கூடாது. உங்க சந்தோஷத்தை நிம்மதியை குலைத்து விடும். கடைசியில அது என்ன மாதிரி கொண்டு போகும்னா கிரானிக் டிசீசஸ்க்கு கொண்டு போயிடும், டிப்ரெஷனுக்கு கொண்டு போயிடும்.
கடைசியில வந்து அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், டிப்ரெஷன் அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜஸ்க்கு போகும்போது ரொம்ப டீப் ஹீலிங் இருந்தா மட்டுமே அங்க இருந்து அவங்கள எடுக்க முடியுமே தவிர சாதாரணமாலாம் அவங்கள எடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு உள்ளார போயிடுவாங்க. அப்ப இது யோசிச்சு பாருங்க, எமோஷனல் ஹீலிங்னு சொல்லிட்டு நம்ம என்ன ட்ரை பண்ணாலும் அது வந்து மறுபடியும் அது நம்மளுக்கு ஒரு நெகட்டிவ் ரிசல்ட் தான் வந்து சேருமே தவிர பாசிட்டிவ் ரிசல்ட் வரதில்லை. அப்ப என்னதான் பண்ணலாம் அப்படின்னா, பிசிக்கலா நம்ம வந்து ஹீலிங் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஃபுட்டு எந்த மாதிரி ஃபுட்டு எடுக்கிறோம், அந்த ஃபுட்டுல வந்து ஒரு கண்ட்ரோல் இருக்கணும். நம்ம பாருங்க, ஏதாவது ஒரு டிப்ரெஷன்ல இருக்கோம், இல்லை நம்மளுக்கு ஏதாவது ஒரு சங்கடம் ஆயிருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா நிறைய சாப்பிடுறது. அப்ப என்ன ஆகும்னா நம்ம பாடி வந்து அதை எடுத்துக்காது. ஏன்னா நம்ம மைண்டும் பாடியும் பேலன்ஸா இல்லாத போது நம்மள அறியாம நம்ம நிறைய ஃபுட்டு கொடுப்போம் இந்த பாடிக்கு. அப்ப அது என்னன்னா கிவ் அப் பண்ணிடும். அதனால்தான் வெயிட் போடுறது அதெல்லாம் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் அந்த பாடிக்கு எந்த அளவுக்கு ஃபுட்டு வேணுமோ அதை மட்டும் தான் நம்ம கொடுக்கணும். அந்த எக்ஸசைசஸ் பண்றது, டெய்லி ஒரு வாக்கிங் போறது, ஒரு ஜிம் போறதுன்னா போகலாம். அந்த மாதிரி பாடியை வந்து ஒரு ஃபிட்டாவும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறது. இந்த மாதிரி நம்ம பண்ணும் போதே பாத்தீங்கன்னா பிசிக்கலா நம்ம வந்து ஹீல் ஆகும். இப்போ நீங்க கேட்கலாம், நானே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கேன், எனக்கு இதெல்லாம் தேவையா, எனக்கு இப்ப எதுவுமே பண்றதுக்கே பிடிக்கவே இல்லை, இந்த மாதிரி ஆயிடுச்சு அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு நீங்க சொல்லலாம். எஸ், I understand. ஆனா அது முடிஞ்சு போன பாஸ்ட். இப்ப நீங்க ஃபீல் பண்றதுனால அது மாற போகுதா? இல்ல. அப்போ நம்ம இனிமே ஒரு ஃபியூச்சரை மாத்தணும்னா இப்ப இருக்க பிரசன்ட்டை மாத்தணும். அப்போ இந்த பிரசன்ட்டை நம்ம எந்த அளவுக்கு பிளசண்டா வைக்கிறோமோ ஃபியூச்சர் நம்மளுக்கு சூப்பரா அமையும். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம பாடிக்கு ஒரு ஹீலிங் கொடுக்கறதுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஃபுட்டு ப்ராப்பரா பார்க்கணும், ஹெல்தி ஃபுட்டு சாப்பிடணும், எக்ஸசைசஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் பிசிக்கலா நீங்க ஏதாவது தெரப்பிக்கு அந்த மாதிரி எங்கேயாவது போகலாம், வேண்டான்னு சொல்லலை. ஆனா அது கூடவே மீதி இருக்கிற எமோஷனல் அண்ட் மென்டல் ஹீலிங்கும் நீங்க பண்றதுக்கு ரெடியா இருந்தா நீங்க போங்க. ஒன்லி அதை மட்டும் பண்ணி உங்களுக்கு யூஸ் இல்லை. இப்போ இந்த பிசிக்கல் ஹீலிங்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது அந்த பிசியோதெரபி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மசாஜஸ், பாடி மசாஜஸ், அது எல்லாமே எடுக்கும் போது உங்களுக்கு அந்த பாடிக்கு கொஞ்சம் நல்ல ஒரு பிளசண்டா ஃபீல் ஆகும்போது அது வந்து உங்களுக்கு மைண்டுக்கும் ஒரு ஹீல் ஆகிறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்கு. ஸோ நீங்க அதை எடுத்துக்கலாம்.
அது மட்டும் இல்லாம நம்ம இந்த பாடியை வந்து மசாஜ் பண்ணும் போதோ இல்ல இந்த மாதிரி தெரபிஸ் ஏதாவது பண்ணும் போதோ நீங்க உங்க மைண்டுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும், நான் ஹீல் ஆயிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஏன்னா ஒன்னோட ஒண்ணு கனெக்டட். இதை மட்டும் பிரிச்சு அதை மட்டும் பிரிச்சு நம்ம பண்ண முடியாது. பாடிக்கு மட்டும் கொடுத்துட்டு மைண்டுக்கு ஹீல் ஆகலைன்னா என்ன ஆக முடியும்? ஏதாவது ஒரு யூஸ் இருக்கா? ஸோ இப்படிதான் நம்ம வந்து பிசிக்கல் ஹீலிங் பண்ணணும். ரெண்டாவது எமோஷனல் ஹீலிங். இப்போ நம்மளுக்கு ஏதாவது ஒரு சங்கடம் இல்லாம இருக்காது. லைஃப்ல ஏதாவது ஒருத்தர் யாராவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, அதனால நம்மளுக்கு ஒரு பெயின் இருக்கு. அப்போ அதை நம்ம ஹீல் பண்ணணும் அப்படின்னா இப்போ இந்த எமோஷனல் ஹீலிங்ல நம்ம யாருக்காவது சொல்ல வேண்டியது சம்டைம்ஸ் இருக்கும். நம்ம ஃபுல்லா எல்லாத்தையுமே நம்ம வந்து அவாய்ட் பண்ண முடியாது. ஆனா அப்படி சொல்லும் போது ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணி, ரொம்ப எக்ஸாகரேஷன் பண்ணி, ரொம்ப எமோஷன் கொடுத்து அழுது புலம்பி ஆர்ப்பாட்டம் பண்ணி அப்படிலாம் சொல்லாம சிம்பிளா நீங்க சொல்ல வந்ததை சொல்லிடுங்க, கிளியரா சொல்லிடுங்க. அப்போ ஃபர்ஸ்ட் இந்த ஒரு விஷயத்த நீங்க குறைச்சிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அதாவது நீங்க உங்களையே கண்ட்ரோல் பண்ணணும். ரெண்டாவது, இப்போ இந்த எமோஷனல் ஹீலிங்ல பாத்தீங்கன்னா நமக்கு அப்படியே ஒரு கலங்கி போன ஒரு இது மாதிரி இருக்கும் மைண்டு. அப்போ இன்னும் மேலும் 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 அக்ரவேஷனா இருக்கக்கூடிய வீடியோஸ், ஒரு மூவிஸ், இல்ல வந்து உங்களுக்கு இன்னும் ட்ரிகர் பண்ணக்கூடிய சோசியல் மீடியால இருக்கிற விஷயங்கள் எதையும் பார்க்க கூடாது. மேக்சிமம் அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணி வச்சிடணும். அது என்ன ஆகும்னா உங்களுக்கு இருக்கிற அந்த எமோஷனல் ப்ராப்ளம்ஸ இன்னும் ஒரு ட்ராமாவா மாத்தி விட்டுரும். அப்ப அது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸா மாறுறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த சோசியல் மீடியா கிட்ட இருந்து கொஞ்சம் உங்களை நீங்க விலக்கி வைக்கும் போதே இந்த எமோஷனல் ஹீலிங் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆட்டோமேட்டிக்காவே உங்க மைண்டே ஒரு ஹீலிங்க்கு உங்களை ஆட்டோமேட்டிக்கா கொண்டு வந்துடும். அடுத்தது இப்போ இந்த மென்டல் ஹீலிங் எப்படி பண்ணலாம்? இப்ப பாருங்க, மென்டல் ஹீலிங்னு வரும்போதே பாத்தீங்கன்னா நமக்கு என்னதான் நம்ம வந்து ஒரு ஹீலிங் பண்ணாலும் திரும்பி திரும்பி நான் அதே மாதிரி ஒரு இதுக்கே போயிடுறேங்க, அதே ஸ்டேட்டுக்கே போயிடுறேன், நல்லா ஆன மாதிரி இருக்கேன், நான் திருப்பி திருப்பி அதே மாதிரி போயிட்டு அதே மாதிரி நான் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கேன், என்னால் அதுல இருந்து வெளியே வரவே முடியல, ஒரு கண்ட்ரோலே இல்லை அப்படின்னு இருக்கிற ஒரு ஸ்டேஜ்ல இருந்தா என்ன காரணம் அப்படின்னா நம்ம சப்கான்சியஸ்லி நம்மளுக்கு ஒரு ஹேபிட்டாவும் அடிக்ஷனாவும் மாறி போச்சு. சில பேர் பாத்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த சோகமா இருக்கிறது தான் பிடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு சோக பாடல்கள் தான் கேட்க பிடிக்கும், சோகமான நேச்சரா இருக்கிறவங்கள தான் எனக்கு பிடிக்கும்.
ரொம்ப வந்து ஹாப்பியாவோ எந்தூசியாஸ்டிக்கா இருக்கிறவங்களையோ அந்த அளவுக்கு நான் வந்து விரும்பி அவங்கள நான் வந்து ஒரு ஃப்ரெண்டா ஏத்துக்க மாட்டேன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சப்கான்சியஸ்லி அவங்க வந்து ரொம்பவே அடிக்டடா அந்த ஒரு சேட் நேச்சருக்கு போயிட்டாங்க. அப்போ ஹீலிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மெடிடேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வச்சுதான் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்ல இருக்கிறவங்கள வந்து எடுக்கவே முடியும். இப்ப ஜென்ரலாவே பார்த்தா நம்ம இந்த 3 ஹீலிங்குமே கொடுக்கணும்னு சொன்னா இல்லையா? இப்போ இந்த 3 ஹீலிங்லயுமே பாத்தீங்கன்னா ரொம்பவே இந்த மென்டல் ஹீலிங் தான் நம்மளுக்கு தேவை. ஏன்னா நம்மளுக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் என்ன காரணம், இந்த மைண்டு தான் காரணம். இப்ப அந்த மைண்ட் என்ன பண்ணுது, ஒன்னா பாஸ்ட பத்தி நினைக்குது, இல்லைன்னா ஃபியூச்சர் பத்தி நினைக்குது. இந்த பிரசன்ட்ல இருக்க நிகழ்காலம் அதுல வாழ்றதே இல்லை. மென்டல் ஹீலிங் நம்மளோட கான்சியஸ் மைண்ட்ல நம்ம ஒரு பிராக்டிஸ் கொடுத்து அந்த கான்சியஸ் மைண்ட் வந்து எப்பவுமே நம்ம நிகழ்காலத்துல வாழ்றதுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்ப நிகழ்காலத்துல நம்ம வாழ்றதுக்கு ட்ரை பண்ணும்போது பாத்தீங்கன்னா நம்மளால வாழவே முடிய மாட்டேங்குது. ஏன்னா திரும்பி திருப்பி பாஸ்டுக்கே போகுது, திருப்பி திருப்பி ஃபியூச்சருக்கே நம்ம மைண்டு அலைப்பாய்ஞ்சுக்கிட்டே இருக்கு. ஏன் அப்படின்னா அது சப்கான்சியஸ்லி அடிக்டட் ஆயிடுச்சு. அப்ப இந்த கான்சியஸ் மைண்ட் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த கான்சியஸ் மைண்டுக்கு ஒரு பவர் தேவைப்படுது, அதாவது ஒரு கண்ட்ரோல் ஆஃப் மைண்ட். அப்போ அதுக்கு ஒரு பவர் சோர்ஸ் தேவைப்படுது. அப்ப அது எங்க இருந்து எடுக்குது? இத்தனை நாள் நம்ம எங்க இருந்து எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா சப்கான்சியஸ் மைண்ட்ல இருந்து எடுத்துக்கிட்டே இருக்கும். சப்கான்சியஸ் மைண்ட்ல இருக்கிறது என்ன, லோ எனர்ஜியில இருப்போம். அதுல இருந்து சோர்ஸ் எடுக்கும் போது என்ன ஆகுதுன்னா, இதுக்கு வந்து பவர் தேவைப்பட்ட பவர் கிடைக்கல, ஒரு கண்ட்ரோல், மைண்ட் கண்ட்ரோல் கிடைக்கல, ஃபோக்கஸ் கிடைக்கல. அதனால நம்மளுக்கு வந்து ஹீலிங்கே நடக்கல. ஆல்பா லெவல்ல நம்ம ஒரு ஹீலிங் எடுக்கும் போது என்ன ஆகும்னா, அங்க இருந்து நம்மளுக்கு வந்து பவர் சோர்ஸ் ஜென்ரேட் ஆகி அங்க இருந்து நம்ம பவர் எடுப்போம். அப்ப இந்த லோ பவர்ல இருந்ததுனால நம்மளுக்கு ஹீலிங் நடக்கல. இப்ப இந்த ஹை பவர்ல இருந்து நம்மளுக்கு வந்து எனர்ஜி கிடைக்கும், பேட்டரி கிடைக்கும். அப்ப என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஹீல் ஆயிடுவோம். ஆல்பா மைண்ட் சொல்லக்கூடிய அந்த கமாண்ட்ஸை வந்து தன்னோட ஒரு தாட்ஸா அதை செட் பண்ண ஆரம்பிக்கும். அப்படி செட் பண்ண ஆரம்பிக்கும் போது என்னன்னா, டீப் கிளென்சிங், டீப் ரீவயரிங் ஆகும், டிரான்ஸ்ஃபார்மேஷன். உங்களோட நெகட்டிவிட்டில இருந்து பாசிட்டிவிட்டிக்கு ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷன் ஃபுல்லாவே ஆயிடும். பாடி, மைண்டு, சோல், ஓரா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லா ஒரு நெகட்டிவிட்டிஸ் போய் ஒரு பாசிட்டிவிட்டிஸ் உள்ளுக்குள்ளார அப்படியே ஃபுல்லா ஒரு நிரம்பின நிலைக்கு வரும்போது நம்மளால இந்த வந்து நெகட்டிவிட்டில இருந்து பாசிட்டிவிட்டிக்கு நம்ம வர முடியும். இதுக்கு பேர் தான் மென்டல் ஹீலிங். இப்போ இந்த மூணு ப்ராசஸும் நம்ம பண்ணணும். மூணு டைப்ஸ் ஆஃப் ஹீலிங். இந்த physical healing, emotional healing and mental healing. இந்த மூணு ஹீலிங்கும் நம்ம ஒட்டுக்கா ஒரே மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டே போகும்போது தான் நம்மளோட மைண்டு வந்து ஃபுல்லா ஹீல் ஆகும். எப்ப நம்ம ஃபுல்லா ஹீல் ஆகுறோமோ அப்போ இந்த பாஸ்ட்ல இருக்கிற விஷயத்தெல்லாம் இந்த மைண்டு வந்து எடுக்காது. ஃபியூச்சர்ல இருக்கிற விஷயத்தை பார்த்தும் கலங்காது. இப்ப நிகழ்காலத்துல என்ன இருக்கோ அந்த பிரசன்ட்ல வாழ கத்துக்கும். அப்போ நம்ம வந்து ஃபுல்லா Rewire ஆயிட்டோம் அப்படிங்கிறத நம்மளாலே உணர முடியும். லா ஆஃப் அட்ராக்ஷன் லைஃப் கோச்ல நீங்களும் இந்த மாதிரி ஒரு நெகட்டிவிட்டி ஹீலிங் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் வாங்கி ஜாயின் பண்ணிக்கோங்க. கால் பண்ண வேண்டாம். லா ஆஃப் அட்ராக்ஷன் லைஃப் கோச்ல நீங்களும் இந்த மாதிரி நெகட்டிவிட்டி ஹீலிங் எல்லாம் பண்ணிட்டு நம்மளோட ஆசைகளை அட்ராக்ட் பண்ணணும், இல்லை வந்து அருமையான ஒரு சந்தோஷமான பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் இந்த மாதிரி ஃபுல் ஹீலிங்ல எனக்கு கிடைக்கணும் அப்படின்லாம் நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் வாங்கி ஜாயின் பண்ணிக்கோங்க. கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப்ல மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க யூடியூப்லேயே கமெண்ட்ல நீங்க கேட்கலாம். வாட்ஸ்அப்க்கு வந்து மெசேஜ் பண்ணி டவுட் கேட்கறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா அங்க அட்டன் பண்றது நான் இல்லை, என்னோட பிஏ தான் அட்டன் பண்றாங்க. அவங்க வந்து உங்களோட டவுட்ஸ் எல்லாம் அங்க கிளியர் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்க யூடியூப்லேயே அதெல்லாம் டீல் பண்ணிக்கோங்க. Thank you so much. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.